Praise the Lord. சங்கீதம் 37ஆம் அதிகாரம் 32 33ஆம் வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, துன்மார்க்கன் நீதிமான் மேல் கண் வைத்து அவனை கொல்ல வகை தேடுகிறான், கர்த்தரோ அவனை இவன் கையில் விடுவதில்லை என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த இரண்டு வசனத்திலையும் அதை நம்ம பார்க்கிறோம். துன்மார்க்கன், நீதிமான். எப்பொழுதுமே நம்மளுக்கு தெரிஞ்சதை போலதான் துன்மார்க்கனுக்கும் நீதிமானுக்கும் பல வித்தியாசங்கள் உண்டு. அதுல பேசிக்கான ஒரு வித்தியாசம் என்ன தெரியுமா? இந்த துன்மார்க்கன் உலகத்துக்கு ஏற்றதை போல வாழ்பவன், ஆனால் நீதிமானோ கர்த்தருடைய வழியிலே நடப்பவன். இதுதான் வித்தியாசம். அதாவது துன்மார்க்கனுக்கும் கர்த்தருக்கும் சம்பந்தம் கிடையாது, நீதிமானுக்கும் உலகத்துக்கு சம்பந்தம் கிடையாது. பிரியமானவர்களே, எல்லா சூழ்நிலையிலும் இந்த நீதிமான் எப்படி இருப்பானா, அவன் உண்மையாய் நடந்து கர்த்தர் அவனுக்கு சொன்ன வழியை அவன் பார்த்து அவர் சொல்லிக் கொடுத்த ஒவ்வொரு கட்டளையும் பின்பற்றி அதன்படி நடக்கிறவன் தான் நீதிமான். ஆனால் துன்மார்க்கன் எப்படிப்பட்டவன் என்றால், இந்த உலகத்துக்கு ஏற்றது போல இந்த உலகம் எவ்வழியை காண்பிக்கிறதோ அவ்வழியிலே நடப்பவன் தான் துன்மார்க்கன். பிரியமானவர்களே, அதனால இந்த இரு தரப்புக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கிறதுனால இந்த துன்மார்க்கனுக்கு எப்பொழுதுமே இந்த நீதிமான் மேல் ஒரு கண் உண்டு. பிரியமானவர்களே, அது ஏன்பா துன்மார்க்கனுக்கு நீதிமான் மேல ஒரு கண் இருக்கு அப்படின்னு நீங்க ஒரு கேள்வியை வைக்கலாம். அதற்கான பதில் நம்ம ஈஸியா நம்ம பார்க்கலாம். எப்படின்னா, துன்மார்க்கன் இந்த உலகத்துக்கு ஏற்றதை போல வாழ்பவன். உதாரணத்துக்கு ஒரு ஆபீஸ்ல எல்லாரும் வேலை செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப தன்னுடைய ஹெச்ஆருக்கோ தன்னுடைய மேனேஜருக்கோ தன்னுடைய எஜமானுக்கு விரோதமா நிறைய பேர் செயல்படுவாங்க. ஒருவேளை சொல்லலாம், ஏப்பா நம்ம ஹெச்ஆரே நம்மளுடைய மேனேஜரே நிறைய பேரை ஏமாத்திருக்காரு, நம்ம அவரை ஏமாத்துறதுல தப்பு கிடையாது அப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். ஆனா அதுல ஒரு 10 பேர் இருந்தா ஒருத்தவன் நிப்பான் பாருங்க, இல்ல இது கர்த்தருக்கு பிரியமில்லாதது, ஆராதிக்கிற இயேசு கிறிஸ்து எனக்கு அது சொல்லித்தரல, என்னுடைய வேலைக்கும் என்னுடைய மேனேஜர் ஹெச்ஆரோ இல்லைன்னா எஜமானுக்கோ நான் உண்மையா இருக்கணும்னு நிப்பான் பாருங்க, அவன் தான் நீதிமான். அப்ப இப்படிப்பட்ட சூழ்நிலையில என்ன ஆகுதுன்னா, துன்மார்க்கனுக்கு நீதிமான் மேல ஒரு கண்ணு, அவனுக்கு அவன் மேல ஒரு பார்வை, அவன் மேல இவன் என்னமோ உத்தம மாதிரி, இவன் என்னமோ நீதிமான் மாதிரி, இவன் என்னமோ கர்த்தருடைய பாதையில நடக்கிறவன் மாதிரி, இவன் என்னமோ பரிசுத்தவான், நாமெல்லாம் பாவி மாதிரி இருக்கிறானே அப்படின்னு சொல்லி இந்த நீதிமான் மேல துன்மார்க்கனுக்கு கண் இருக்கும். பிரியமானவர்களே, தாவீதுடைய வாழ்க்கையில பார்க்கிறோம்.
அவன் போன எல்லா இடங்களிலும் அவன் வாழ்நாட்கள் முழுவதிலும் அவன் கர்த்தருடைய வழியில நடந்தவனாய் காணப்பட்டான். அவன் ஏதோ ஒரு சூழ்நிலையில பாவம் செஞ்சான்னா, ஆனா அடுத்த நிமிஷத்துல அவன் மனம் திரும்பி நான் செய்தது பாவம்னு சொல்லி அவன் ஆண்டவரிடத்துல மன்னிப்பு கேட்டான். பிரியமானவர்களே, அதே போல இந்த இஸ்ரவேல் ஜனத்தை குறித்து நம்ம பார்க்கிறோம். இந்த இஸ்ரவேல் ஜனங்க எப்படி இருந்தாங்க? ஒரு சில வருஷம் ஆண்டவர் தான் நமது தேவன்னு போவாங்க. அதே போல அடுத்து வேற யாராவது ராஜா வந்தாங்கன்னா, இல்லப்பா நாங்க பாகால தான் சேவிப்போம்னு சொல்லிட்டு பிசாசுக்கு பின்னாடி போயிட்டு இருந்தாங்க பாருங்க. அப்படியே தான் காணப்பட்டாங்க. ஆனாலும் எலியாவுடைய காலத்துல எலியாவோடு கிட்டத்தட்ட 7000 பேரு இந்த பாகாலுக்கு முழங்கால் படியாமல் இந்த பாகாலை சேவிக்காதவர்கள் இருந்தார்கள். பிரியமானவர்களே, இவர்கள் தான் நீதிமான் என்று இன்றைக்கு கர்த்தர் நம்ம இடத்துல சொல்லுகிறார். நாம எந்த இடத்துல வேணாலும் இருக்கலாம். ஒருவேளை நீங்க யோசிக்கலாம், நான் வேலை செய்யற இடத்துல உண்மையா தான் இருக்கணும்னு இருக்கிறேன், ஆனா அப்படி நான் இருந்தேன்னா என் கூட இருக்கிற கொலீக்ஸோ என்னோட கூட இருக்கிற வேலை செய்யறவங்களோ சக வேலை செய்கிறவங்க எல்லாரும் என்னை ஒரு மாதிரியா பாக்குறாங்க. நான் உண்மையா இருந்தா அவங்க கூட என்னை சேர்த்துக்க மாட்டாங்க. நான் சொல்றேன் பாருங்க, இன்னைக்கு அவங்க உங்களை சேர்த்துக்காம இருக்கலாம், ஆனா உங்களுடைய உண்மையை தேவன் அறிந்திருக்கிறார். பிரியமானவர்களே, அவங்களுடைய ஒவ்வொரு இடு கண்களின் நிமித்தம் உங்களுக்கு போராட்டம் வருதுன்னு நினைக்கிறீங்களா? அதுல இருந்து உங்களை தப்பு வைப்பாரு. அதை தான் நம்ம பார்க்கிறோம். அவனை இவனுடைய கையிலிருந்து இவனுடைய கரத்திலிருந்து தேவன் தப்புவிப்பார் என்று தாவீது இங்க சொல்லுகிறதை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நீங்க எப்படிப்பட்ட சூழ்நிலையில வேணாலும் இருக்கலாம், இல்ல படித்து கொண்டு இருக்கலாம். நான் உண்மையா இருக்கணும்னு நினைக்கிறேன், ஏசப்பா எனக்கு சொல்லி தந்ததை நான் செய்யணும்னு நினைக்கிறேன், ஆனா என் கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் என்னை ஒரு மாதிரி பார்க்கறாங்க நான் உண்மையா இருக்கிறதுனாலன்னு. ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை அவர்கள் கையிலிருந்து நான் தப்பு வைப்பேன். என் கூட ஃப்ரெண்ட்ஸ் நான் உண்மையா இருக்கிறனால என் கூட சேர மாட்டாங்க நீங்க யோசிக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உன் ஃப்ரெண்ட்ஸ் என்னமா ஃப்ரெண்ட்ஸ், உன்னுடைய உண்மையை நான் பார்க்கிறேன், உன்னோட உண்மையை நான் பார்த்து உன்னோட நான் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அதனால பிரியமானவர்களே, நீதிமான இருப்பதற்கு நீங்க பயப்பட வேண்டாம், நீதிமான இருப்பதற்கு நீங்க கலங்க வேண்டாம். ஐயோ நம்ம ஒரு தனிமையா இருக்கிறோம் நீங்க பயப்பட வேண்டாம். கர்த்தர் உங்களுடனே இருக்கிறார். இறுதி வரையிலும் பரிசுத்தத்தை காத்துக்கொண்டு ஆண்டவருடைய பிள்ளையாய் நடப்போம். கர்த்தர் தாமே நம்மளை ஆசீர்வதிப்பார். ஆமென்.